பேரின்ப களிப்பு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பேரின்ப களிப்பு. மண்ணான இவ்வரிய மா பெரிய உலகமிசை மனமுடைய மிகச் சிறிய மனித உரு வாழுகின்றேன். எண்ணறிய ஆயிரங்கள் எண்ணங்கள் என்னுளத்தே எழுகின்ற விந்தையினை யாரறிவார் யாரறிவார். மண்ணான இவ்வரிய மா பெரிய உலகமிசை மனமுடைய மிகச் சிறிய மனித உரு வாழுகின்றேன். எண்ணறிய ஆயிரங்கள் எண்ணறிய ஆயிரங்கள் எண்ணங்கள் என்னுளத்தே எழுகின்ற விந்தையினை யாரறிவார் யாரறிவார். மண்ணான பெரிய உலகமிசை. நல்ல உயர் சிந்தனைக்கும் ஞானம் பெற ஐயுணர்வை வெல்லவும் நல்லார் அறிவாய் விந்தை உடல் தந்த இறை. இல்லையா உண்டா இல்லையா உண்டா என்று எழுகின்ற வாதங்களில் இழைத்துணியில் பாவாய் நூலாய் இருப்பது போல் பின்னியுள்ளான். மண்ணான பெரிய உலகமிசை. எங்கெங்கும் என்னுள்ளும் எல்லா தோற்றங்களிலும் இடையற்ற மறை பொருளாய் இருந்து பேரண்டமெங்கும் தங்கித் தழைத்தே இயங்கும் தங்கித் தழைத்தே இயங்கும் தற்பரத்தை யான் உணர்ந்தேன். தனித்து மனத்துள் நிலைத்து தவமாற்றும் சாதனையால். மண்ணான மா பெரிய உலகமிசை.
நான் யார் என்றே வினவ நல்லுடலும் உயிரறிவு நல்லிணைப்பாய் கூடியொரு நாட்டமுடனே ஒலிக்கும். நான் யார் என்றே வினவ நல்லுடலும் உயிரறிவு நல்லிணைப்பாய் கூடியொரு நாட்டமுடனே ஒலிக்கும். உன்னுடலே வாகனமாம் உன்னுடலே வாகனமாம் உள்ளியங்கும் ஆற்றல் உயிர் வான் கடந்த மெய்ப்பொருளே வாலறிவாம் அதுவே நான். மண்ணான இவ்வரிய மா பெரிய உலகமிசை. என்னுள் அவனை வைத்தேன் ஏற்றி வந்தேன் போற்றி வந்தேன். என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். என்னுள் அவனை வைத்தேன் ஏற்றி வந்தேன் போற்றி வந்தேன். என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் எவ்வுண்மை உன்னுள்ளும் எவ்வுண்மை உடை உணர்ந்து கடை தேர்வதற்கு. உன்னுள்ளும் எவ்வுண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து பாடுகின்றேன். மண்ணான இவ்வரிய மா பெரிய உலகமிசை. உலக பொருள் உடலுக்கும் உண்மை பொருள் உயிருக்கும் உயர்கலைகள் அறிவிற்கும் ஒழுக்க நெறி வாழ்வதற்கும். உலக பொருள் உடலுக்கும் உண்மை பொருள் உயிருக்கும் உயர்கலைகள் அறிவிற்கும் ஒழுக்க நெறி வாழ்வதற்கும் நலமளித்தல் நான் உணர்ந்தேன். நலமளித்தல் நான் உணர்ந்தேன் நடு நின்று வாழுகின்றேன். நாடனைத்தும் ஊடுருவி நல்லறிவின் தொண்டாற்றி. மண்ணான இவ்வரிய மா பெரிய உலகமிசை. மையமெல்லாம் வாழட்டும் வாழ்க்கை வளம் காத்தினிதாய் வளரட்டும் மெய்யறிவு வாழ்க்கை இன்பம் துய்த்தலிலே. வையமெல்லாம் வாழட்டும் வாழ்க்கை வளம் காத்தினிதாய் வளரட்டும் மெய்யறிவு வாழ்க்கை இன்பம் துய்த்தலிலே. உய்யமை பொருள் நாட்டம் உய்யமை பொருள் நாட்டம் உலகெங்கும் மக்களிடம், உய்யமை பொருள் நாட்டம், உய்யமை பொருள் நாட்டம் உலகெங்கும் மக்களிடம், ஓங்குக மேலோங்குக நம் உள்ளங்கள் ஒன்றுபட, ஓங்குக மேலோங்குக நம் உள்ளங்கள் ஒன்றுபட. மண்ணான வரிய மா பெரிய உலகமிசை மனமுடைய மிகச்சிறிய மனித உரு வாழுகின்றேன். எண்ணறிய ஆயிரங்கள், எண்ணறிய ஆயிரங்கள் எண்ணங்கள் என்னுளத்தே எழுகின்ற விந்தையினை யார் அறிவார் யார் அறிவார். மண்ணான மா பெரிய உலகமிசை. உயிர்கள் தம்மை வெளியிட்டு உயிர்க்குயிராய் உள் நிறைந்து உணர்வாயும் அறிவாயும் உலகில் பல்லுயிர் வாழ பயிர் வகைகளாய் நிறைந்த பயிர் வகைகளாய் நிறைந்த பரங்கருணை யானுணர்ந்தேன். பல்லுயிரும் இன்பமுற பல வளங்களாய் நிறைந்தான். மண்ணான எவ்வரிய மா பெரிய உலகமிசை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாமா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதியனம் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்புணர்வு இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதால் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானக்களஞ்சியத்தின் தலைப்பு அகத்தவத்தின் பயன். நாம் தவம் செய்தால், இந்த அகத்தவம் என்றால் உள்நோக்கி செல்லுது, அந்த செல்ஃப் அவேர்னஸ், நம்மை நாமே உணர செய்தல். அப்படி நம்ம தொடர்ந்து தவம் செய்து செஞ்சு கொண்டே வந்தோமானால் என்ன பலன் கிடைக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஆஹ் எளிமையான முறையில் மகரிஷி அவர்கள் எப்பவும் சொல்ல சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தவம் செய்தால் என்ன நடக்கும்? முதல் வரியிலே சொல்லியிருக்காங்க, இறைநிலைக்கும் மனநிலைக்கும் இடையிலுள்ள உயிரை உணர்ந்திடலாம். அதாவது சுத்தவெளியான இறைநிலையை தன்மாற்றம் பெற்று எல்லா உயிரினங்களிலும் இந்த ஜீவகாந்த சக்தியாய் மாற்றம் பெற்று அமைந்துள்ளது என்பதை தவம் செய்ய செய்ய உணரலாம். இப்போது நம் எந்த பொருள், சொல், செயல் எல்லாத்துலயும் இந்த மறைப்பொருள்னு சொல்றோம் இல்லையே, ஒன்று ஏன் நடக்குது, எதற்கு நடக்குதுன்னு நம்ம ஒவ்வொன்றுத்தையும் நம்ம சிந்திக்க தோண தொடங்கினால் அந்த உண்மை நிலை நமக்கு விளங்கும்.
அப்புறம் வந்து இந்த என்ன சொ- இது எ- வேற என்ன நன்மைகள் நமக்கு கிட்டும் அப்படிங்கிறதுக்கு பொறையுடைமை, விழிப்பு நிலை, அவேர், அதான் அஞ்சாமை, தியாகம், புலனுணர்வு, இன்பத்தில் அலை அளவு முறை வேண்டும். இதெல்லாம் வந்து தவம் செய்ய செய்ய தொடங்கும். அதாவது எப்பொழுதுமே இந்த அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க, விழிப்பு நிலை. எந்த பொருள் எந்த செயல் செய்தாலும் எண்ணங்கள், எ- செயலுக்கு முன்னாடி எண்ணங்கள் வரும். எண்ணங் எண்ணம் அப்புறம் சொல், செயல், எல்லாத்துலேயுமே நாம் இது செய்தால் இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்லு ம- நம்ம மனசிற்கே தெரியும். அதற்கேற்றாற்போல் நம் வாழ்வு முறை அமையும். அப்புறம் அஞ்சாமை, நம்ம நல்லது செய்யறோம்னா அதை பற்றி நாம் அஞ்ச தேவையில்லை, தானாகவே வரும். அப்புறம் தியாகம், சாக்ரிஃபைஸ். நாம் பிறர் நலத்திற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்மளோட சிந்தனை தானாகவே மாறும். அதற்கு அப்பால் அந்த எங் எதுல அந்த டிசிப்ளின்ங்கிறது வந்து புலனுணர்வு இன்பம், நாம் அந்த அளவு முறை. மகரிஷி அவர்கள் எப்பவுமே சொல்லுவாங்க, நம்ம முற்றிலும் துறந்து ஞா- ஞானி மாதிரி இருக்க தேவை அந்த அவசியம் கிடையாது. தேவையான அளவு இந்த இந்த புலன்களுக்கு எது நாள்தோறும் எவ்வளவு அந்த உணவோ உடையோ எவ்வளவு தேவையோ அதற்கு தகுந்தாற்போல் நம் வாழ்க்கை முறை அமையும். கடைசியா என்ன சொல்றாங்க, இந்த இந்த நேர்மையான இந்த வாழ்வு இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோமேயானால் உன்னிலவன் அவனில் நீ, உன்னில் உள்ள இறைநிலையை நம்மால் உணர முடியும். நாம் இறைநிலையால் ஆன மாற்று உருவம் அப்படிங்கிறத உணர முடியும். இந்த நம்ம இறைநிலை தவம் செய்தோமானால் அந்த படிப்படியா நம்ம அந்த இறைநிலையை அந்த தன்மாற்றம் பெற்று நம்முள்ளே இயங்குகின்றது அப்படிங்கிற அந்த தவத்தை நாம் தவம் செய்ய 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 நம்மால் உணர முடியும். தொடர்ந்து தவம் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவி மிகச் சிறப்பானது, அகத்தவ பயன். அந்த கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகிற்கார் ஒரு ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மையான கவி. இறைவெளியே தன்னெருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடனுரிமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அம்மா இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம், அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள்.